அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C talk show. This is me Fathima Rinosa. ரொம்ப மழை பெஞ்சிட்ருக்கு நம்ம நாட்டில், அதாவது கொழும்பு தலைநகரத்தில் சரியான மழை. உங்கள் ஏரியாவில் எப்படின்னு எனக்கு தெரியாது. ஸ்டார்டிங்லேயே ஒரு ஆழ்ந்த அனுதாபங்களை வந்து தெரிவிச்சுக்கணும். என்னென்னா, அவங்க எல்லாருக்கும் தெரியும், குருநாகல் மாவட்டம் மெல்சிரிப்புற நாவுயன அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஐயாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஆரண்ய சேனாசேன விகாரை, இந்த விகாரையில் இடம்பெற்ற கேபிள் கார் விபத்தில் கிட்டத்தட்ட ஏழு பிக்குகள் வந்து உயிரிழந்திருக்காங்க. ரெண்டு பௌத்த துறவிகள் வந்து உயிருக்கு ஆபத்தான நிலைமையில வந்து இருக்காங்கன்னு சொல்லப்படுது. இந்த சீன் வந்து உங்களுக்கு தெரிஞ்சாகணும். என்னன்னா, மெல்சிரிப்புரையில் இருக்கக்கூடிய இந்த ஆரண்ய சேனாசேன விகாரையில இருந்து பௌத்த துறவிகள் இருக்கக்கூடிய குடில்கள், அவங்க வசிக்கக்கூடிய இடங்களுக்கு போகணும்னா ஒரு கிலோமீட்டர் தூரம் போகணுமா காட்டுக்குள்ள. அப்போ அவங்களுக்கு நடந்து போக வர முடியாது இல்லையா? அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா கேபிள் கார் திட்டத்தை வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. நேத்து ஒரு கேபிள் கார்ல பதிமூணு பேர் போயிருக்காங்க. பாரம் தாங்க முடியாம கேபிள் கார் அறுத்து விழுந்து ஏழு பேர் உயிரிழந்திருக்காங்க. அப்படின்னும் பொழுது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம் விஷயமாக இருக்கு. இதுல உயிரிழந்த ஏழு துறவிகள்ல ரெண்டு ரஷ்ய துறவிகள் இருக்காங்க, ஒரு கம்போடிய துறவிகள் இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆறு மீதி இருக்கக்கூடிய ஆறு பிக்கு துறவிகளும் வந்து குருநாகல் போதனா வைத்தியசாலை அப்படின்னு சொல்லிட்டு அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய வைத்தியசாலைகள்ல அட்மிட் பண்ணியிருக்காங்க. இதுல என்னன்னா, இந்த விபத்து நடந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. மெல்சிரிப்புரையில ஐயாயிரம் ஏக்கர் நிலப்பரப்புல ஒரு விகாரை காணி இருக்கா. ஐயாயிரம் ஏக்கருங்க. ஐயாயிரம் ஏக்கர்ல அங்க கிட்டத்தட்ட அந்த விகாரையில இருநூறு பௌத்த மத துறவிகள் வந்து தியானம் செஞ்சிட்டு இருப்பாங்களாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு விகாரை. அதுல இருந்து அவங்க விகாரைக்குள்ள யாரும் தங்குறது கிடையாது. விகாரையில இருந்து நான் சொன்ன மாதிரி ஒரு கிலோமீட்டர் தூரம் காட்டுக்குள்ள. காடுன்னா நான் சைட்ல காமிக்கிறேன் பாருங்க, முன்னாடி இந்த விளாக்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ரெண்டு பக்கமும் அடர்ந்த காடுகள், குரங்குகள், காட்டு பறவைகள், காட்டு விலங்குகள் இருக்கக்கூடிய காடு. அங்க இருந்து அந்த குடில்களுக்கு போகக்கூடிய இடத்துல தான் கேபிள் கார் திட்டம் போட்டிருக்காங்க. இது எப்படி அறுந்து விழுந்துச்சு, இதுக்கு பின்னாடி சதிகள் இருக்கான்னா கிடையாதுன்னு சொல்றாங்க. போலீசார் என்ன சொல்றாங்கன்னா, பாரம் தாங்க முடியாம தான் அறுந்து விழுந்திருக்கு. யாரா இருந்தாலும் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏழு பௌத்த துறவிகள், அது நம்ம நாட்டு துறவிகள், வெளிநாட்டு துறவிகள் எல்லாம் சேர்ந்து உயிரிழந்திருக்கிறது கஷ்டமான ஒரு விஷயம். இதுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். ஆனா ஒரு விஷயத்தை இன்னைக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டேன். ஐயாயிரம் ஏக்கர் நிலப்பரப்புல ஒரு விகாரை அதுக்குள்ள இருக்கு, பெரிய அளவுல யாருக்குமே தெரியாது அப்படிங்கிறது. ஒரு அளவு தெரியும். வெளிநாட்டு பிக்கள் எல்லாம் வந்து இங்க தியானம் பண்றாங்கன்னா அது ஒரு விஷயம். இங்க உள்ளவங்களுக்கு அந்த அளவு பெருசா தெரியாது அப்படி ஒரு விகாரை இருக்கிறது அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயமாக இருக்கு. இது போக நான் ரெண்டு விஷயம் தான் இன்னைக்கு வந்து இந்த வீடியோல வந்து பேசுறதாக இருக்கேன். நம்ம நாட்டு ஜனாதிபதி அவர்கள் முதல் தடவையாக ஐநா சபையில போய் நின்றிருக்காரு. முதல் ஜனாதிபதியாக பதவியேற்றதே முதல் தடவை தானே. இதுக்கு முன்பாக மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள், ரணில் விக்ரமசிங்க அவர்கள், ஏனைய ஜனாதிபதிமார்கள் எல்லாம் உரையாற்றி இருக்காங்க. ஐநா சபையினுடைய எண்பதாவது பொதுச்சபை அமர்வுல வந்து ஜனாதிபதி ஏ கே டி அவர்கள் உரையாற்றியது மிகவும் அதிகமாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கிற ஒரு விஷயமாக இருக்கு. அந்த உரையாற்றிய விஷயம் என்ன அப்படிங்கிறத பாக்குறதன் முன்பாக ஐநாவின் எண்பதாவது பொதுச்சபை கூட்டத்துல ஜனாதிபதி பல ராஜதந்திரிகளை வந்து மீட் பண்ணியிருக்காங்க. அதுல போர்த்துகல் ஜனாதிபதி மார்க்கலோ ரொபோலோ டிசோசா அவர்களை வந்து மீட் பண்ணி இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை ஈடுபட்டிருக்காங்க. ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பான் அல்பானிஸ் அவர்களை வந்து மீட் பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தான் பிரதமர் செபாஸ் ஷெரீப்பை வந்து மீட் பண்ணி போட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. டொனால்ட் ட்ரம்பினுடைய தெற்கு மற்றும் மத்திய ஆசியாவிற்கான பிரதிநிதி செர்ஜியோ கோர் அவர்களையும் நேற்று வந்து சந்திச்சு உரையாடி இருக்காங்க. இதுவரைக்குமான விஷயங்கள், இந்த செய்தி போடும் வரைக்குமான விஷயங்கள். ஜனாதிபதி அவர்கள் பொது சபையில வந்து பதினேழு நிமிஷங்கள் வரை உரையாற்றி இருக்காங்க. அதுவும் சிங்கள மொழியில உரையாற்றி இருக்காங்க. நான் ஒரு ஷார்ட் வீடியோ வந்து போட்டிருந்தேன், கீழே போட்டிருக்கேன், ஏன் ஜனாதிபதி அவர்கள் சிங்கள மொழியில உரையாற்றுகிறார், ஆங்கிலம் தெரியாதா அப்படிங்கிறது. ஆனா எனக்கு ஒரு விஷயம் வந்து விளங்குது என்னன்னா, ஜனாதிபதி அவர்கள் அந்த இடத்துல சிங்கள மொழியில எழுதப்பட்டிருந்ததை வாசிக்கிறாரு அப்படிங்கிறதான். அந்த அளவுக்கு ஆங்கிலம் தெரியாதுன்னா சொல்லவே முடியாது. என்னன்னா ஆங்கிலத்துல பேசுறவங்களோ தமிழ்ல பேசுறவங்களோ இல்லைன்னா வந்து சிங்களத்துல பேசுறவங்களோ ஆஹ் பார்த்து தானே வாசிக்கிறாங்க. ஏன்னா அந்த இடத்துல முக்கியமான விஷயங்களை தான் பேசணும், கண்ட மாதிரி பேசிட்டு போக முடியாது. அப்ப ஜனாதிபதி அவர்களுக்கு ஆங்கிலத்துல எழுதி கொடுத்திருந்தாலும் அதை பார்த்து வாசிக்கிறது பெரிய விஷயம் எல்லாம் கிடையாது. ஆனா தன்னுடைய நாட்டினுடைய தேசிய மொழியை வந்து அங்க பிரதிநிதித்துவப்படுத்தணும், அந்த மேடையில ஒழிக்க வைக்கணுங்கிறதுக்காக அவர் போகக்கூடிய எல்லா வெளிநாட்டு பயணங்கள்லையும் பேசக்கூடிய மொழி சிங்களமாக அவர் வச்சிருக்காரு. இப்போ கடந்த ஆட்சி காலங்கள்ல வந்து சொன்னாங்க இல்லையா, இவங்க வந்து சிங்கள மொழிக்கு எதிரானவர்கள், நாட்டுப்பற்று இல்லாதவர்கள் அப்படின்னு. ஆனா என்னதான் ஜனாதிபதி இருந்தாலும் தங்களுடைய லாங்குவேஜ் தாய்மொழி வந்து அவங்களுக்கு முக்கியம் இல்லையா? நாம தமிழ் பேசுற மாதிரி தான், என்னதான் செஞ்சாலும் நமக்கு தமிழ் முக்கியம்ப்பா, தமிழ் சோறு மாதிரி தமிழ் அப்படிங்கிறது, அது இல்லாம இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஜனாதிபதி அவர்களுக்கும் நினைச்சா வாசிச்சிருக்கலாம் இங்கிலீஷ்ல ஸ்கிரிப்ட். ஆனா அவர் சிங்களத்துல தான் வாசிக்கிறாருன்னா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். கேலனி யூனிவர்சிட்டியில உள்ள பட்டதாரியான அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது அப்படிங்கிறது வந்து ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம். தெரிஞ்சிருக்கலாம், ஆனா எப்பயாச்சும் ஒரு தடவை எல்லாருடைய வாயை அடைக்கிற மாதிரி அவர் பேசுவார் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச விஷயமாக இருக்கு. சரி, ஜனாதிபதி அவர்கள் என்னதான் பேசினார் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு ஆறு ஏழு விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. அதில் நான் ஷோர்ட்டா உங்களுக்கு சொல்றேன். இந்த உலக நாடுகளிடையே நீதியான மற்றும் நீடித்த அமைதியை நிலைநாட்டி பேணுவதை குறிக்கோளாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த தனித்துவமான அமைப்புல எண்பதாவது அமர்வுல நான் பேசுகிறதை ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்னு சொல்லியிருக்காரு. மனித நாகரிகத்தின் தொடக்கத்திலிருந்து எதிர்கொள்ளும் மிக கடுமையான துயரமாக வறுமையை அறிமுகப்படுத்தலாம். அந்த பாரிய பேரழிவின் விளைவாக எழுந்த பல கடுமையான பிரச்சனைகள் நம் முன் ஒரு இருண்ட துயரத்தை உருவாக்கியுள்ளன. அப்போ வறுமையை பத்தி அவர் பேசியிருக்காரு.
குழந்தைகளுடைய கல்வி பத்தி அவர் பேசியிருக்காரு, போதைப் பொருள் பத்தி பேசியிருந்தாரு, ஊழல் தொடர்பாக பேசியிருந்தாரு, மூன்று தசாப்த யுத்தம் பற்றி பேசியிருந்தாரு, தற்பொழுது காசா பலஸ்தீன் பிரச்சனைகளை பத்தி பேசியிருந்தாரு. எனது ஒரே ஒரு கனவு என் நாட்டு மக்களை வந்து மகிழ்ச்சியாக வச்சிருக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு. இப்போ அந்த அஞ்சாறு விஷயம் இருக்கு இல்லையா, அதுல வந்து ஜனாதிபதி அவர்கள் பேசினதை நான் உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன். எல்லாத்தையும் நான் எடுக்கல, முக்கியமான கட்ஸை வந்து நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்திருக்கேன். அதுல என்ன பேசியிருக்காருன்னு பார்ப்போம். அதுல அவர் சொன்னது, ஏன்னா நம்ம நாட்டு ஜனாதிபதியை ஒன் பாயிண்ட் டூ மில்லியன் பேர் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து ஃபாலோ பண்றாங்க. ஐநூத்தி பத்து, அதாவது அஞ்சு லட்சம் பேர் வரைக்குமே யூடியூப்ல வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வரலாற்றிலேயே நம்ம நாட்டு ஜனாதிபதிக்கு தான், அதாவது இந்த ஜனாதிபதிக்கு தான் சமூக வலைத்தளங்கள்ல இருந்து அதிகமான சப்போர்ட்ஸும் பார்வையாளர்களும் ஃபாலோவர்ஸும் இருக்காங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயமாக இருக்கும். அவர் சொன்னதுல இருந்து நான் சொன்னேன் இல்லையா, அதை வந்து வாசிச்சு காமிக்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் கேளுங்க, நல்லா நல்லா இருக்கு அப்படிங்கிறது தான். அமைதியும் ஜனநாயகமும் நிறைந்த அழகிய உலகத்திற்காக எட்டு தசாப்தங்களாக தன்னை அர்ப்பணித்துள்ள ஒரு அமைப்பின் பல்தரப்பு போக்கிற்கும் எதிர்காலத்திற்கும் திட்டங்கள் வகுக்கப்படும் இந்த சிறப்பு சந்தர்ப்பத்தில் இலங்கை ஜனாதிபதி என்ற முறையில் முதல் தடவையாக இந்த கௌரவமான சபையில் உரையாற்றுவதையிட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொழில்நுட்பம் நிறைந்ததாக பெருமை பேசும் உலகில் குழந்தைகள் பாடசாலை கல்வியை இழப்பது எவ்வளவு துரதிருஷ்டவசமானது. ஒவ்வொரு பாரிய தேசத்தையும் கட்டி எழுப்புவதற்கான அடித்தளம் கல்வியாகும். எதிர்கால உலகின் இருப்பை தீர்மானிக்கும் முக்கிய காரணியாகும். கல்வியில் முதலீடு செய்வதை உலக முன்னேற்றத்திற்கான முதலீடாக நாங்கள் கருதுகிறோம். பல அபிவிருத்தி அடைந்து வரும் நாடுகளில் வறுமையை நிவர்த்தி செய்வதில் முன்னேற்றத்திற்கு கடன் சுமைகள் தொடர்ந்து தடையாக உள்ளன. பொதுவாக குறைந்த வருமான நாடுகள் சுகாதாரம் அல்லது கல்வி சேவைகளை விட நிகர வட்டி செலுத்துதல்களுக்கு இரண்டு மடங்கு அதிகமான நிதியை ஒதுக்குகின்றன. பிரஜைகளாகவும் நாடுகளாகவும் நாம் கடன் பொறிகளில் சிக்கிக் கொண்டுள்ளோம். இந்த சூழ்நிலைக்கு ஒரு சாதகமான தீர்வு அவசியம். நிலை பேரான அபிவிருத்திக்கான இரண்டாயிரத்தி முப்பது நிகழ்ச்சி நிரல் யாரையும் கைவிடாது என்று முதலில் பின்தங்கியவர்களை சென்றடையும் என்றதே உறுதியளிக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு. ஜனாதிபதி அவர்கள் ஆஹ், தன்னுடைய ஸ்பீச்சை சிங்கள மொழியிலையும் தமிழ் மொழியிலையும் ஆங்கில மொழியிலையும் டைப் பண்ணி அதை வேறையா வேற சோசியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்காங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் அவர் சொன்னது, மதிப்புக்குரிய தலைவர் அவர்களே, கௌரவ விருந்தினர்களே, இந்த அற்புதமான உலகை சீர்குலைத்து குழப்பும் புதிய பிரச்சனையாக போதைப் பொருள் மற்றும் அவற்றுடன் தொடர்புடைய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களை அடையாளம் காண முடியும். ஐக்கிய நாடுகளின் போதைப் பொருள் குற்றங்கள் தொடர்பான அலுவலகம் அதன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உலக போதைப் பொருள் அறிக்கையில் கூட இதை உறுதிப்படுத்தியுள்ளது. உலகளாவிய போதைப் பொருள் பிரச்சனை உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான மக்களை பாதிக்கும் ஒரு சிக்கலான சவாலாக மாறியுள்ளது. நாளுக்கு நாள் போதைப் பொருள் மற்றும் தொடர்புடைய பொருட்கள் உலக சந்தையை வேகமாக ஆக்கிரமித்துள்ளன. போதைப் பொருள் வர்த்தகமும் அதன் மூலமும் செயல்படும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றமும் பல உலக நெருக்கடிகளுக்கு வழிவகுத்துள்ளனன்னு சொல்லியிருக்காரு.
இவற்றில் ஈடுபட்டுள்ள குழுக்கள் நாடுகளை இரையாக மாற்றுகின்றன. இந்த கொள்ளை நோய் உலக சுகாதாரம், உலக ஜனநாயகம், உலக அரசியல் மற்றும் இறுதியாக உலக நல்வாழ்வுக்கு எதிரான ஒரு பெரிய போக்காக மாறியுள்ளது. இலங்கையில் இந்த பெரும் கொள்ளை நோயை ஒழிப்பதற்கான ஒரு சாத்தியமான திட்டத்தை நாங்கள் செயல்படுத்தி வருகிறோம். அவர் சொல்றாரு என்னன்னா, அந்த போதை இருக்கு இல்லையா, இந்த போதை பொருள் கடத்தல் எல்லாம் ஒரு கொள்ளை நோய்னு சொல்லியிருக்காரு ஐக்கிய நாடு சபையில போய் ஜனாதிபதி அவர்கள். பாருங்க, எனக்கு தெரிஞ்ச இந்த போதை பொருள் ஊழல் சம்பந்தமாக பேசிய முதல் ஜனாதிபதினு நினைக்கிறேன் இவரு. அதுக்கப்புறம் அவர் சொன்னது, மேலும் இந்த அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான உலகளாவிய நிகழ்ச்சி நிரலை செயல்படுத்துமாறு நான் உங்களை கௌரவத்துடன் அழைக்கிறேன். அங்கேயும் போயிட்டு போதைப் பொருளை ஒழிங்க அப்படிங்கிறத வந்து அவர் ரிக்வெஸ்டா வச்சிருக்காரு. இந்த கடத்தல்காரர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்தல், அத்தகைய கடத்தல்காரர்கள் தத்தமது நாடுகளுக்கு குடிபெயர்வதை தடுத்தல் மற்றும் இந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்களின் மறுவாழ்வு மையங்களை நிறுவுதல் போன்ற அநேக விடயங்களை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன் என்று ஜனாதிபதி அங்க போய் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஊழல் பத்தி பேசியிருக்காங்க ஏகேடி அவர்கள். ஊழலுக்கு எதிரான போராட்டம் ஒவ்வொரு நாட்டின் கலாச்சாரத்தின் ஒரு அங்கமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கௌரவ தலைவர் அவர்களே, மதிப்புமிக்க விருந்தினர்களே, ஊழல் என்பது சமூகத்தில் பரவலான அழிவு மற்றும் சோகத்தை ஏற்படுத்தும் ஒரு நயவஞ்சக தொற்று நோய். போ அதாவது போதையை வந்து கொள்ளை நோய்னு சொல்லியிருக்காரு, ஊழலை வந்து நயவஞ்சக தொற்று நோய்னு சொல்லியிருக்காரு ஜனாதிபதி அவர்கள். ஊழல் என்பது அபிவிருத்திக்கு ஒரு தடையாக இருப்பது எங்கள் நிலைப்பாடு. இது ஜனநாயகம் மற்றும் உலக நல்வாழ்வுக்கு ஒரு முக்கியமான அச்சுறுத்தல் மற்றும் வறுமைக்கு ஒரு காரணம் என்பது எமது நிலைப்பாடாகும். ஊழலுக்கு எதிரான போராட்டம் ஆபத்தானது, ஆனால் ஊழலுக்கு எதிராக போராடாதிருப்பது இன்னும் ஆபத்தானது என்பதை மிகுந்த மரியாதையுடன் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். ஊழல் ஒரு நாட்டுல இருந்துச்சுன்னா அங்க வறுமை ஏற்படும் அப்படிங்கிறதை ஜனாதிபதி அவர்கள் இங்க என்ன பேசினாரோ அங்கேயும் போய் அதான் பேசியிருக்காரு. நான் சுமார் இருபத்தி ரெண்டு மில்லியன் மக்கள் தொகை கொண்ட ஒரு சிறிய பிரகாசமான தீவை பிரதிநிதித்துவப்படுத்துகிறேன். இலங்கையின் மக்கள் தொகை மொத்த உலக மக்கள் தொகையில் சுமார் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று வீதமாகும். நமது நாட்டின் மக்கள் தொகை அளவு மற்றும் எண்ணிக்கையின் அடிப்படையில் சிறியது என்பது உண்மைதான். ஆனால் நமது நாட்டிற்காகவும் உலகத்திற்காகவும் எதிர்கால சந்ததியினருக்காகவும் ஊழலுக்கு எதிரான போராட்டத்தை தொடங்கியுள்ளோம். ஊழலுக்கு எதிரான போராட்டம் ஒவ்வொரு நாட்டின் கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் என்று நான் முன்மொழிகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் சொல்லியிருக்காரு, நீங்கள் எந்த நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தினாலும் அனைத்து பிரதிநிதிகளும் யுத்தத்தை நிராகரிப்பதில் என்னுடன் கைகோர்ப்பார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். உலகில் யுத்தத்தை விரும்பும் எந்த தேசமும் கிடையாது. எங்காவது எப்படியாவது யுத்தமோ அல்லது மோதலோ ஏற்படும் போதெல்லாம் அது ஒரு துயரம் என்பதை நாங்கள் அறிவோம். இப்போதும் கூட அந்த துயரத்தின் வலி உலகின் பல பகுதிகளிலும் உணரப்படுகிறது. மூன்று தசாப்தங்களுக்கும் மேலான யுத்தத்தின் கசப்பான அனுபவத்தை அனுபவித்த ஒரு நாடாக அதன் அழிவை நாம் நன்கு அறிவோம். யுத்தத்தினால் உயிரிழந்த ஆயிரக்கணக்கானவர்களின் நினைவிடங்களுக்கு வரும் அவர்களின் பெற்றோர்கள், குழந்தைகள் மற்றும் மனைவியர் எழுப்பும் வேதனையான வேண்டுகோள்களை பார்க்கும் எவரும் யுத்தத்தை பற்றி கனவு காண கூட தயங்குகிறார்கள். அந்த வேதனையான காட்சியை நாம் நம் இரு கண்களால் பார்த்திருக்கிறோம். மோதல்களால் ஏற்படும் துன்பங்கள் முன்னெப்போதும் இல்லாத அளவை எட்டவில்லை என்றாலும் மில்லியன் கணக்கான மக்களின் துன்பத்தை முடிவுக்கு கொண்டு வர தவறி பெரும்பாலும் சர்வதேச சமூகம் வெறும் பார்வையாளராகவே இருந்து வருகிறது. பாருங்க, அவரு அந்த காசா பிரச்சனையை பேசுறதுக்கு முன்பாக இலங்கையில் இருக்கக்கூடிய முப்பது வருஷ யுத்தத்தினால சிறுவர்கள், மனைவிமார்கள், குழந்தைகள், பெண்கள் எல்லாம் எப்படி பாதிக்கப்பட்டாங்க, யுத்தம் நடக்கக்கூடாதுன்னு கனவு கூட காண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் காசா பத்தி அவர் பேச ஸ்டார்ட் பண்றாரு. குழந்தைகள் மற்றும் அப்பாவி பொதுமக்களின் வாழ்க்கையை ஒரு கால்பந்தாட்டமாக மாற்றுவது சந்தர்ப்பவாத அதிகார அரசியலின் துயரமாகும். மற்றவர்களின் வாழ்க்கையை தங்கள் அதிகாரத்தை அதிகரிக்க செல்வாக்கு செலுத்தவும் ஒடுக்கவும் யாருக்கும் உரிமை கிடையாது. ஆட்சியாளர்களின் பங்கு உயிர்களை அழிப்பது அன்றி உயிர்களை பாதுகாப்பதாகும். காசா பகுதியில் நடந்து வரும் கொடூரமான பேரழிவு எங்களுக்கு ஆழ்ந்த கவலையை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக காசா பகுதி ஒரு வேதனையான மற்றும் சோகமான திறந்த வெளி சிறைச்சாலையாக மாறியுள்ளது. அப்பாவி குழந்தைகள் மற்றும் பொதுமக்களின் அவலக்குரல்கள் நாலா பக்கமும் கேட்கின்றன. ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் ஏனைய அனைத்து தரப்பினர்களின் உடன்பாட்டின்படி இரு தரப்பினரும் உடனடியாக போர் நிறுத்தம் செய்ய வேண்டும். அனைத்து மனிதாபிமான உதவிகளையும் தடையின்றி அணுக வேண்டும். அனைத்து தரப்பினரும் பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று நாங்கள் குரல் கொடுக்கிறோம். இந்த கொடூரமான கொலைகளை முடிவுக்கு கொண்டு வர நாம் வலுவான அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம பலஸ்தீன நாடொன்றுக்கான பிரிக்க முடியாத உரிமையை நாங்கள் அங்கீகரிக்கிறோம். அதே போன்று இஸ்ரேலிய மற்றும் பலஸ்தீன மக்களின் நியாயமான பாதுகாப்பு மற்றும் மனிதாபிமான பிரச்சனைகளை அடையாளம் காண வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எல்லைகளில் இரண்டு நாடுகள் அருகருகே இருப்பதற்கான அடிப்படையை வழங்கும் ஐக்கிய நாடுகள் சபையின் தீர்மானங்களின்படி ஒரு நியாயமான மற்றும் நீடித்த தீர்வை தேடுவதில் நாம் இணைய வேண்டும். அர்த்தமற்ற போர் காரணமாக உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான மக்கள் வேதனைக்கு முன்பாக வெறும் பார்வையாளராக இருப்பதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய நிலையில இருக்கும். உலகத்தை பாதிக்கும் யுத்த மோதல்களுக்கு மத மற்றும் இனவாதம் பாரதூரமான காரணிகளாக உள்ளன அப்படின்னும், இறுதியாக எனக்கு என் நாட்டின் மீது நம்பிக்கையின் கனவு இருக்கிறது, உங்களுக்கும் உங்களுடைய நாடுகள் தொடர்பில் நம்பிக்கையின் கனவு இருக்கிறது. எனது ஒரே கனவு என் நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சியான மற்றும் வளமான வாழ்க்கையை வழங்குவதுதான். உங்கள் நாட்டு மக்களுக்கும் இதே போன்ற வாழ்க்கையை வழங்குவதே உங்கள் கனவு என்று நான் நம்புகிறேன். அந்த அனைத்து கனவுகளுக்காகவும் நம்மை பிரிக்கும் பயணத்திற்கு பதிலாக கைகளை இணைக்கும் பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆரோக்கியமான பூகோளத்தில் அமைதி, கண்ணியம் மற்றும் சமத்துவத்திற்கு அர்ப்பணிப்போம் என்று ஐக்கிய நாடுகள் சபையின் குறிக்கோளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகத்தை உண்மையாகவே மாற்றி அமைப்பவர்களாகவும் என நான் உங்களை மரியாதையுடன் அழைக்கிறேன். மிக்க நன்றின்னு சொல்லியிருக்காரு நம்ம நாட்டு ஜனாதிபதி. எப்படி ஆரம்பிச்சு எப்படி முடிச்சிருக்காருன்னு பாருங்க. கல்வி, ஊழல், போதைப் பொருள், நம்ம நாட்டினுடைய எதிர்காலம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அழகான முறையில வந்து சொன்னது மட்டும் இல்லாம சிங்களத்துல பேசியிருப்பது பெஸ்டான விஷயம்னு நான் சொல்வேன். இங்கிலீஷ் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். நான் என்னுடைய மொழியில தாண்டா பேசுவேன், அதான்டா நான் அப்படின்னு சொல்றது பெரிய விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நேற்று ட்ரம்ப் அவர்கள் வந்து பேசிட்டு இருக்கும்பொழுது அந்த ப்ராம்ப்டரை வந்து ஆஃப் பண்ணி விட்டாங்க யாரோ, அந்த மனுஷன் கடுப்பாயிருச்சு. இப்படி இந்த ஐக்கிய நாடு சபையில வந்து நடக்கிற டைம்ல பல பல வேலைகள் வந்து நடந்திருக்கு. அந்த எஸ்கலேட்டர் இருக்கு இல்லையா, தானியங்கி படி, அது கூட ட்ரம்ப் வந்து ஏறி போகும்போது நேற்று நின்றுச்சான். அதுக்கு முன்னாடி இந்த பிரான்ஸ் அதிபர் வர வழியில ட்ரம்ப் வாகனம் போச்சான். கடைசியில இவருடைய வண்டியை நிறுத்திட்டு அவருடைய வண்டியை அனுப்பினாங்களா. அந்த மனுஷன் நடு ரோட்ல நின்று ட்ரம்ப்புக்கு கோல் அடிச்சிட்டு இருக்கு பிரான்சினுடைய ஜனாதிபதி. இப்படி பல சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனா ஐக்கிய நாடு சபையில போய், அமெரிக்காவில நியூயார்க்ல போய் நீங்க வந்து யுத்தத்தை வந்து நிறுத்துங்க, போர் நிறுத்தத்தை வந்து அமுல்படுத்துங்க தைரியமான சொல்லியிருக்காரு நம்ம ஜனாதிபதி ஏ கே டி அவர்கள். வாழ்க வளர்க்க. இன்னைக்கு இவ்வளவுதான் நான் கொண்டு வந்திருக்கேன். ஏன் இதை நான் எடுத்துட்டு வந்தேன்னா, இது ஒரு ஜனாதிபதி ஏ கே டி அவர்களுடைய வாழ்நாள்ல மிக முக்கியமான ஒரு உரை.
இது கடந்து போக முடியாது, ஷோர்ட்டா சொல்லிட்டு போக முடியாது. முக்கியமான உரை. அவர் என்ன பேசியிருக்காரு ஷோர்ட்டா நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். Good night.